രാധേ കൃഷ്ണ രാം കൃഷ്ണഹരി വാസുദേവഹരി മഹായോഗരം പുണ്ഡരീകാ ദുനീന്ദ്രൈ സമാഗതിഷ്ടന്തം പരബ്രഹ്മലിംഗം ഭജേ പാണ്ഡുരംഗം പാണ്ഡുരംഗുടയസ്വയംഭൂരൂപത്ത இந்த சமயத்தில் தான் பார்க்க முடியும் மகாபிஷேகம் அப்புறமா ஒரு அலங்காரமும் இல்லாமல் அவனை அவனாக அப்படியே பார்க்க முடியும் இந்த சமயத்தில் தான் பாண்டங்கனுடைய திருமேனியில் இருக்கக்கூடிய அடையாளங்களை ஒவ்வனாக பார்த்து அனுபவிக்க முடியும் ரெடியா பார்க்கலாமா அழகா பாண்டுரங்கனுடைய திருமேனி முக்கியமாக புண்டலீகன் போட்ட செங்கல் இதுதான் பாண்டரங்கன் வந்த உடனே அவன் புண்டலிகன் போட்ட செங்கல் இதுதான் பகவானுடைய வலது கையில் அவன் அழகாக தாமரை வச்சுருக்கான் இந்த இடது காலில் ரெண்டு குழி தெரிகிறதா அவர் கை வச்சிருக்கார் பார்த்தாலா முக்திகேசி அப்படின்ற ஒரு தாசிக்கு தான் ரொம்ப மிருதுவானவள் நிலப்பு இருந்தது அப்பாவை வந்து தன் விரலால் அழுத்தினு அந்த ரெண்டு விரல் அழுத்தம் அப்படியே பள்ளமாக பகவானுடைய திருமேனியில் உக்காந்து கொடுத்து அப்போ அவ்வளவு மிருதுவானவன் பாண்டங்கன் இது நடுவில் இருக்கிறது வந்து மாடு மேய்க்கிற குச்சி கோல் இதுதான் அந்த கொசுவம்னு சொல்லுவோம் தெரியுமா அந்த பீதாம்பரர் கொசுவம் இதுதான் பகவானுடைய இருப்பில் இருக்கக்கூடிய அரைச்சதங்கு உடையானம் பகவானுடைய இடது கையில் சங்கம் வச்சுன்னு இருக்கான் வலது கையில் அழகாக தாமரையை பிடிச்சுன் இருக்கான் ஜோரா இதுதான் நாபிக் கமலம் பிரம்மதேவர் உற்பத்தியான நாபிக் கமலம் இப்போ அந்த இந்த இடது பக்கம் ஒரு மார்க் அமைக்கிறார் இடுப்பில் வச்சு அந்த மார்க் வந்து பயலுக்கு எப்படி தூக்கி வச்சுக்கணும் இதுதான் பகவானுடைய கௌஸ்துபமணி இதுதான் பிருகு மகரிஷி வதச்ச அந்த அடையாளம் ஸ்ரீவத்சம் என்னும் மறு இதுதான் சரியா பகவானுடைய ரெண்டு காதுகள்லையும் மகர குண்டலங்கள் தலையில அழகான ஜோரான சிவலிங்கம் பகவானுட தலைமேலன் டோபி மாதிரி இருக்கல அதுதான் சிவலிங்கமே தான் அதனால தான் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம் ஹரிஹரஸ்வரூபனான பாண்டுரங்கன் அப்படின்ற அர்த்தத்திலே தான் இந்த தலையில லிங்கம் போன்ற ரூபம் இதுதான் பாண்டுரங்கனுடைய திருமேனி ரகசியங்கள் எப்பேற்பட்ட திருமேனி பார்த்தே ஜோராக ஆனந்தமாக அனுபவிக்க வேண்டிய திருமேனி இந்த திருமேனிதான் ஆயுசுல ஒரு தடவையாவது பக்கத்துல நின்று இதெல்லாம் நன்னா பார்க்கணும் நாம் கோட்டி ஜென்ம சுகிருதம் பாண்டுரங்கனுடைய இந்த அவயவ சௌந்தரியத்துல நாம் தழைக்கிறதும் பார்ப்பதும் தொடுவதும் அதனால இந்த அற்புதமான இந்த தரிசனம் நமக்கு கிடைக்கிறதுனா அவனுடைய கிருபை ராம் கிருஷ்ண ஹரி வாசுதேவ ஹரி ராதே கிருஷ்ணா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்க